குட ராசியான ஜோடி சோ பிரஷாந்த் க ரொம்ப ரொம்ப நன்றி திரும்பி எங்க கூட இன்னூர் வரி ஹிட் ரவீன் நீங்க சொன்ன மாதிரி थैंक यू थैंक यू பிரஷாந்த் थैंक यू थैंक यू सो मच एंड பிரியா ஆனந்த் சூப்பர் டூப்பர் ஜோடி புது ஜோடி ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க நீங்க தி வே யூ ஹவ் லுக்ட் இன் தி フィルム இஸ் അമേசிங் இவ்ளோ ナチュラル பிரில்லியன்ட் ஆக்ட் பண்ணிய அண்ட் ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் மோர் சாலிட் ஒர்க் ஆஃப்கோர்ஸ் அவ் பேன் இண்டியா ஸ்டார்ட் அண்ட் கே எஸ் ரவிக்குமார் சார் நான் அவங்க கூட வந்து ஐ திங்க் ஃபோர் ஃபில்ம்ஸ் உங்கள் டைரக்டர் ஃபுல்ல டைரெக்ஷன் ஃபுல்லாக பண்ணியிருக்கேன் யூஆர் மை குரு ஆக்சுவலி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் நான் எந்தளவுக்கு இன்னைக்கு பேசினேன்னா இட்ஸ் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் யூ த வே யூ யூஸ் டு பீ வித் மீ ஸோ பேஷன்ஸ் எவ்வளோ டிசிப்ளினாக அவங்க வந்து அவங்க செட்டில் இரு இருப்போம் இருக்கும் मॉर्निंग नयन ओ क्लॉकना नईन फाइव शुकना ब्रेक पेकअप हि इज सच हमल पर्सन फ्रॉम हार्ट वेरी वेरी पर्सन एंड इत वू आकट् वित् यू आलसो सर इट्स ए ह्यूज आपर्चुनिटी फॉर मी वेरी हापीम एक्सट्रीम्लीपी एंड another hit हव् vandu enakku इतनी level high so सो uh, kaadavulku அம்மா அப்பாவுக்கு என் ஃபேமிலிக்கு தியாகராஜன் சருக்கு பிரசாந்த்க்கு இங்கே இந்த மேடையில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட் புராவி கே எஸ் ரவிக்குமார் சார் பிரியா ரீதா நிக்கில் என்னுடைய மேனேஜர் மூசிம்மா எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச் உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு சப்போர்ட் இல்லைன்னா நான் இங்கே இன்றைக்கி நிற்க முடியாது தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இன்னும் நிறைய இன்னும் தேர்ட்டி இயர்ஸ்க்கு போகணும் நான் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் இங்கே கொண்டாடணும்னு என்னோடய ஆசை என் கரியரில் ஸோ ஐ திங்க் இட் இஸ் அனதர் ஸ்டார்ட் ஃபார் மீ வித் அந்தாகன் ஸோ நான் இன்னும் மோர் உங்கள் டைரெக்ஷனுக்குள்ளே நினைக்கணும் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க்யூ